ஹிந்துமுரசு நேயர்களுக்கு வணக்கம். ஒரு மன்னனை பத்தி சொல்லும்போது சங்ககால இலக்கியங்கள்ல சொல்றாங்க குறிப்புகள், அவன் போரிடும்போது மார்பு பூரா சந்தனத்தை தடவி இருந்தான். அதாவது போரையும் கூட ஒரு ஆன்மீகம் போல, அது ஒரு கலை போல அவன் வந்து கையாண்டிருக்கான். அது மட்டும் இல்லை, ஐவரோடு போராடக்கூடிய ஒரு கண்ணன் போல, ஐவரோடுனா பஞ்சபாண்டவர்களோட சேர்ந்து போராடிய கண்ணனை போல அவன் போர்க்களத்தில் அவனுடைய போர் இருந்தது. எல்லாவற்றையும் படை வீரர்களோடு ஒன்றி போரிட்டான் அப்படிங்கிறத சொல்றாங்க. அப்போ எல்லா இடத்துலையும் சங்க காலத்திலையும் பாண்டவர்கள் Mahabharata பற்றி குறிப்பு வருது, ஆன்மீகம் கலந்திருக்கிறது. இது ரெண்டும் மிக முக்கியமான விஷயம். இப்பேற்பட்ட பெயரும் புகழும் வாய்ந்த ஒரு மன்னன் யாரு அப்படி சொன்னா நெடுஞ்சேரலாதன். இந்த நெடுஞ்சேரலாதன் சும்மா சொன்னா சாதாரணமான விஷயமா கடந்து போயிடும். இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு இமயம் வரை படையெடுத்து சென்று அங்கே போராடி வெற்றி கொடியை நாட்டி வில்லம்பு கொடியை நாட்டி, அந்த கனக விஜயனின் பாடல் கூட நாம் கேட்டோம், கனக விஜயனின் அப்படி என்று சொல்லி அங்கே இமயத்தில் வில்கொடியை நாட்டின இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன். பதிற்றுப்பத்தில் குமட்டூர் கண்ணனார் என்று சொல்லக்கூடிய சங்க இலக்கிய புலவர் சொல்றாரு, அவர் அங்கிருந்து போராடி வரும்போது யவனர்கள் என்று சொல்லக்கூடிய வெளிநாட்டிலிருந்து வந்திருந்த போர் வீரர்களை அவன் தர தரன்னு இழுத்துட்டு வந்தான். நெய்யை ஊற்றி, அந்த கால தண்டனையெல்லாம் கொஞ்சம் விசித்திரமானதாக கூட இருந்திருக்கு. நெய் வழி வழியாக எண்ணெயை ஊற்றி, தலையில் எண்ணெயை ஊற்றி தர தரன்று இழுத்து வச்சு இங்கே அவன் வந்து தொழிற்சாலையில் அவனை வந்து கருவிகள் செய்யக்கூடிய, போர்க்கருவிகள் செய்யக்கூடிய தொழிற்சாலை அவர்களை வேலை வாங்கினான். அது மட்டும் இல்லை, போரிடும்போது அவன் வந்து பகைநாட்டு மக்கள் மத்தியில் இருக்கக்கூடிய சமயத்தில் கூட, பகைநாட்டு வீரர்கள் மத்தியில் இருக்கக்கூடிய சமயத்தில் கூட பிறருக்கு தானம் செய்தான். பிறருக்கு அதை போல மாறி பொய்த்தாலும் பொய்க்கும், மழை பொய்வது பொய்த்தாலும் பொய்க்குமே ஒழிய இந்த இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன் வழங்குவது பொய்க்காது என்று சங்ககால இலக்கியத்தில் சொல்கிறாங்க. குறிப்பாக சொல்லணும்னா இவருடைய காலகட்டம் பொது ஆண்டு இரண்டாம் நூற்றாண்டு அப்படி சொல்கிறாங்க. அதற்கு முற்பட்டவர் என்பது கொஞ்சம் சில பேர் சொல்கிறாங்க. நந்த பேரரசனுடைய ஆதிக்கம் குறைந்து மௌரிய பேரரசு வளர்ந்து வரக்கூடிய காலத்தில் இவர் வந்து இமயம் வரைக்கும் சென்று வந்தார். என்ன இருந்தாலும் நமக்கு ஆச்சரியம் தரக்கூடிய விஷயம் என்ன, பகைநாட்டு மக்களினுடைய செல்வங்களை எடுத்து வந்து தன்னுடைய நாட்டு மக்களுக்கு கொடுத்தது. இவைகள் எல்லாவற்றையும் விட இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக பராக்கிரமத்தோடு அங்கே போயிட்டு வந்தானே, ஆச்சரியமான விஷயம் இல்லையா? மீண்டும் அடுத்த மன்னரோட நாம் சந்திப்போம். வணக்கம்.